இந்த கிராமத்துல பள்ளிக்கூட வாத்தியார் இருக்கேன். வாத்தியார் நானே வந்தாச்சு. பள்ளிக்கூடம் 9 மணி ஆச்சு. வர வேண்டிய மாணவர் இன்னும் யாரும் வரலையே. இந்த மறிகுழுந்த தவணம் தான் சரியில்லை. வரட்டு பார்க்கலாம்.
ஐயா ஐயா மச்சான், என்னத்துக்கு அப்படி சிரிச்சு கிடப்பாங்க?
மச்சான் ஏய் நம்மள பார்த்து சிரிக்கிறான், உன் பல்ல பார்த்து சிரிச்சுக்கிறாங்கடா.
வேற இல்லடா, வாத்த பல்ல பத்தி பேசல, தேங்காய் சொந்த சொல்லி எடுத்துவேன்.
என்ன வாய் மச்சான்?
வாய் வச்சா தவனா நம்ம ராமசாமி கரும்பு போட்டு தருப்பாரு.
ஆமா.
ஒரு ஒரு கரும்பு கீ கால் வச்சுக்கிறான்.
ஏய் ஓய் அது விட்றா.
என்ன
நேற்று முஞ்சாம அந்த மல்லாட்டு போடுனால ஒரு ஒரு சொல்லி மாமா காய்க்குதுடா. ஓய்
வாய் பள்ளியிட விட்டுது நேரம் போய் கரும்பு வச்சு துண்டு மல்லாடு பிடி துண்டு கத்துல குளிச்சு தான் போனான்.
அவளா நீ உங்க அம்மா மாட்டின
வெள்ள வச்சுக்கிறாங்க, வாத்தியார் வெட்டுக்கிறாரா?
ஆபரேட்
சார் நான் கும்பிட்டுமா சார்?
பாப்பா, இன்னைக்கு ஏமா அந்த சிரமம்?
வாத்தியார் நல்ல வாத்தியாரா
சார் வைக்கிட்டா அண்ணகத்தா
என்னத்தை விற்கிறேன்? வாத்தியார் கேட்டுதான் வணக்கம் வைக்கணுமா?
சூப்பரா
சந்தோஷமா, நல்லா இருங்க.
சார். ஐயோ வேப்ப வச்சாராண்டாடி வாத்தா இன்னைக்கு முது பஞ்சரா போது வாய்.
மச்சான். இல்ல எப்படியா பையன் எந்த கத்தி போவான்னு தெரியலடா மச்சான்.
அம்மா சார், இன்னைக்கு எனக்கு லீவ் வேணும்.
என்னப்பா லீவா? எதுக்கு?
எங்க ஆயா செத்துட்டாங்க 4 வருஷத்துக்கு முன்ன.
ஐயோ பாவம், எப்ப செத்தாங்க? ஏய், அப்ப செத்ததுக்கு இப்பயா லீவு கேக்குறேன்?
அவங்க செத்தன்னைக்கு நான் லீவ் எடுக்கல, அதனால இன்னைக்கு லீவ் வேணும்.
ஆமா, லீவ் எடுக்கிறது ரொம்ப ஒழுக்கமான பழக்கம். லீவ் எடுக்கிறியா?
வேப்பங்கொம்பு சார் மொத்தமா கேக்குது, முதுகு பஞ்சர் ஆயிடும் சார்.
சார் சார் எனக்கு கூட லீவ் ஒன்று சார்.
உனக்கு எதுக்கு
நாளை எனக்கு மொட்டை அடிச்சு காது குத்துறாங்க.
பட்டச்சு காது குத்துறாங்களா?
சார்
டேய் டேய், சந்தோஷமான விஷயம் தான். சரி, எங்க காது குத்துறாங்க?
காது இல்ல,
ஏய், எந்த இடத்துல குத்துறாங்க?
காது இல்ல, காது இல்ல,
எங்கடா குத்துறாங்க?
ஏய் எங்கடா மொட்டை அடிக்கிறாங்க?
என்ன பம்பா போச்சு உனக்கு.
தலையில.
ஐயோ எல்லாரையும் லூஸ் ஆகிடுவா சார்.
டேய், அது தெரியாது எங்களுக்கு. அந்த காது குத்த விசேஷத்தை உங்க வீட்டுல செய்யறாங்களா, குலதெய்வ கோவில்ல செய்யறாங்க கேக்குறேன்.
என் கோயில்ல, என் கோயில்ல சூத்து காட்டி அல்லமா.
என்ன கோவில்? டேய், ஊத்து காட்டு எல்லையம்ன்றா.
ஆ மச்சான்
சார் அவங்க சாமியை விட எங்க சாமி தான் சக்தி வாய்ந்த சாமி சார்.
என்னையா சாமி போடுற பாரு, படைவெட்டி ரேணுகம்பாள்றா.
படவேட்டு நோனிகாம்பாள். என்ன சார் இப்ப மாத்திட்டாங்களா என்ன?
நீ தான் மாத்திட்டு இருக்க.
நான் மாத்திட்டனா சார்?
ஆமா,
இன்னைக்காவது சோறு போடுங்களா சார்?
தீனி தீனி மாடு பள்ளிக்கூடமே இப்பதான் வந்து நிக்கிற.
என்ன
வரும்போது சாப்பாடு கேட்பாங்களா?
தண்டா கரவுத்துக்குனால தட்டு கை தரேன். ஒரு நாளைக்காவது சோத்து போட்டு ஆயிருக்கா?
சாப்பிடறதுக்கு தட்டு கொண்டு வரணும். தாமல் தட்டு கொண்டு வந்து தீபாத்திரியை செய்ய பாரு.
எங்க ஆத்தாக்காரி தட்டு கை கொடுத்தா தாமரை தட்டு கொடுத்துட்டா நான் என்ன பண்ணிட்டேன்?
கொடுப்பாங்க கொடுப்பாங்க.
ஏய் மத்த உட்கார அவன் கிளாஸ்ல வந்தவனா அவன் இடத்துல உட்காரணும்னு கிடையாது. கிளாஸ்க்கு மானிட்டு நானா சொல்லிக்கிற போயிட்டலாம் சார்.
வருகிறது சரியில்லை தெரியுமா?
ஆமா சார், சரியில்லை, பட்னி இல்லை, அப்பப்போ அவுத்துக்கு சார்.
ஏய் ஏய், எங்கடா பட்டுனே? நான் கொடுக்கும்போது ஒழுங்கா கொடுத்தேன்.
சார் கவர்மெண்ட் துணிலாம் அந்த லட்சத்துல இருக்குது, நான் என்ன பண்ணிட்டேன்?
இருக்கு இருக்கும்.
கொடுக்கும்போது ஒய்க்க தான் கொடுத்தேன் சார். வீட்டுக்கு அத்து மாதிரி 2 காலம் போட்டு டவுச்சர் தூக்கணும் வரையா பட்டு புட்டுக்குன்னு ஓடி போச்சு.
ஏய், நீ என்ன செய்த எப்படி தெரியும்?
என்ன சார்?
இரண்டு காலை ஒரு பக்கமே விட்டு இழுத்துற பண்ணி.
சார் நானா லூசா? நானு 2 பக்கம் தான் விட்டேன் சார்.
டேய், அதெல்லாம் விடு.
என்ன சார்?
ஸ்கூல் லீடர் நீ தானே?
நான் தான் சார்.
நீ அப்படி செய்யலாமா?
என்ன சார்?
ஏன் நேரம் பொறுத்து வர?
சார், நான் காலையிலே பையத்தின்னு கிளம்பிட்டேன் சார். எங்க அம்மா நடு நடு போட்டாங்க சார்.
சரி.
குழந்தை என்கிட்ட குத்திட்டு போட்டாங்க சார். குழந்தை ஆயிடுச்சுனா தூக்கின்னு வர சொன்னாங்க சார். நான் குழந்தைய பார்த்துருந்தேன் சார். குழந்தை ஆச்சு சார். குழந்தை தூக்கணும் சார். எங்க அம்மா போனேன் சார். எங்க அம்மா நடுவில் எடுத்தாங்க சார். எங்க அம்மா கூப்பிட்டேன் சார். எங்க அம்மா வந்தாங்க சார். எங்க அம்மா குழந்தை கொடுத்து சார். எங்க அம்மா வேற மேல உட்காந்து பால் கொடுத்தாங்க சார். நான் எதிர் நின்று பார்த்துருந்தேன் சார். குழந்தை எடுத்து போய் ஏழை போறான்னு சொன்னாங்க சார். குழந்தை தூக்கா சார். ஏழையில போட சார். பையத்தின்னு வெளியே வந்தேன் சார். எருமாடு கட்டி சார். ஓட்டு போய் கொலை பண்ண சார். குச்சாந்து கட்ட சார். வெக்க முடியும் போட சார். பையத்தின்னு வந்து நிற்கிறேன் சார்.
எத்தனை சார் வாங்குற பாரு ராஸ்கல். ஒரு வார்த்தை கேட்டது எத்தனை காரணங்கள்
சார் சும்மா அடிக்கிற வேலை வச்சுக்காத. சௌகரியப்பட்டா பாருல என் சர்டிஃபிகேட் கீச்சு கொடுத்து சார்.
கொடுத்தா அங்க சேர்ந்து ஆமா, ஆயாம பட்டு கழி விட்டு விடுறாங்க.
நான் போய் பால்வாடியில் சேர்ந்துக்கிறேன். ஆயாம்மா முட்டை விடுறாங்களா? வேற என்ன சார்?
அவிச்சு உரிச்சு கொடுப்பாங்கடா.
ஆயாவே உருத்து இல்லையா?
விட மாட்டாங்க. உட்காரு
ஏய் ஆயா முட்டை இருந்தா வச்சிருக்கோம்.
ஆயா முட்டை சாப்பிடாத பார்த்தா உனக்கு ஆய் வராது.
ஏய் வாய பண்ணினா வந்துண்டா.
மச்சான் உனக்கு ஏத்துனாலும் வராது. கம்முடா சார். உக்காட்டுமா சார்?
உட்காரு உட்காரு.
சரி சார்.
ஏய் டேய் சார் நான் நவுத்துறேன்.
ஏய் சார் ஏன்டா நவுத்துற?
மச்சான் அவன் என்ன
கம்முன்னுறா. போராட்டம். ஐயோ என்னடி அவன் மான குமுறுது.
பயம் வர பாத்துடா.
மச்சான் என்னவோ நடக்கும்போது உஷாராயிருவாய்.
சார் சார்
என்னடா ரொம்ப போச்சு
டேய், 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 என்னடா ஆச்சு?
சார்? சார் சார் இதுக்கு வருது சார்.
என்னடா ஆச்சு? எதுக்கு பாதகனை பள்ளிக்கூடமே இப்பதானே வந்த.
சார் எதுக்கு வருது சார்? சார் நானும் இப்பதான் வந்தா அது இப்பதான் வருது சார்.
வரும் வரும்.
சார் ரொம்ப சீரியஸ் ஆகுது சார்.
ஏய், ஃபர்ஸ்ட் பீரியட் அனுப்ப முடியாது.
பள்ளிக்கூடம் நாத்தி எடுத்து கூட ஒரு பசங்க உட்கார முடியாது. ஆயமா வச்சு கை தட்டாங்க அப்புறம் சார் சார் அடிக்கா சார்.
இது வேற பொக்கிஷ பண்றதை கழுவி தள்ளுறாங்க.
ஐயோ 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 ஐயோ
டேய் டேய், ஏன்டா வாயில அடிச்சுக்கிற?
வாயில சூத்தி நச்சுங்கிறான் சார். ஓ அர்ஜென்டாகுது சார். காரக்குழம்பு துண்ணுட்டு ஒன்றும் முடியல சார். சொட்டு சொட்டா வருது சார். டவுசர் நினச்சி போச்சு சார்.
என்ன வருதியா?
ஊரின்னு வருது சார்.
யூரின் வருதா? உன்னை சொல்லி தப்பில்ல. இதோ இருக்கிறான் பாரு, இவனை பொழக்கெடுக்கணும். எல்லாம் இவனால வருது.
சார் என்ன சார்?
ஸ்கூல் லீடர் ஏமாத்தி வெளியே போய் சுத்திட்டு இருக்க, இவனும் போய் வெளியே சுத்தலாம்னு நினைக்கிறான்.
மத்த ஏன்டா என் பேரெல்லாம் கெடுக்கிற?
ஏ அர்ஜென்டா வருதுடா.
ஏய் கிளாஸ்க்கு மானிட்டு நானே இதுக்கு அடிக்கணும் உட்காந்துக்கிறேன். உனக்கு என்னடா? ஒருத்த என்ன கேட்காது யாரும் வெளியே போகிறா தாமல் தட்டாலே வெட்டுருவேன்.
ஓய் வச்சுட்டுடா டேங்கு.
வேற டேங்க் மாத்தி தரேன் கம்மிடா.
ஏய்,
அவங்க பார்த்து என்னையா சார் அடிக்கிறா?
எல்லாம் நீதான் வழி காட்டியா அதுக்கு.
நான் தான் காட்டுறேன் வை.
சரி, எல்லாரும் வந்தாச்சுல, அட்ரஸ் எடுக்கலாமா?
வந்தா சார் எடுக்கல சார்.
ம்.
வாய் அந்த கை வந்துட்டாளா சோறாக்கா?
என்னடா மச்சான் சீக்கிரமா வந்துடுறான்.
வாய் வரும்போது பாக்குற பாத்ரூம்ல குளிச்சுக்கிறாடா. அப்பதான்
ஏய் பார்த்துட்டியா மச்சான்?
டேய், அதுல அது கூட போய் பாப்பேன்.
அது
சார் நான் பாக்கல சார். கூட்டாண்ட வரும்போது குரல் கூட்டேன் நான் பாத்ரூம்ல குளிச்சுக்கிறேன்னு சொல்லிச்சு அந்த கேள்வி. நான் என்ன பண்ணுவான்?
மச்சான் நானுடா இது நீ அங்கே போனேன்னு நான் அங்கே போனேன் நீ ஆயா வீட்டுக்கு பார்த்தா
என்னதியா கொம்பு கூட சார். யார் அவன்?
டேய் அமைதியா இருங்க, அட்ரஸ் எடுக்கலாம்ல?
எடுக்கல
சார் நொந்து உள்ள ராஜா.
மறிகடந்து ஏய் வந்துள்ளேன் வந்துள்ளேன்.
சார், நொந்து உள்ள ராஜா. சார் தமிழ் தெரியாதா உங்க?
யாருக்கு தமிழ் தெரியாது? வாத்தியாருக்கு சொல்லி தெரியா?
என்னவோ உனக்கு நேரம் தெரியலன்னு நினைக்கிறேன்.
என்ன
பள்ளிக்கூடம் விட்டு நம்ம தெரு தான் போனோம்.
ஆமா.
ஞாபகம் இருக்குதா?
ம்
ரோடு போறதுக்கு ஜல்லிக்கல் தண்ணி கொட்டி வச்சுக்கிறாங்க.
கொட்டிருக்காங்க.
உருளை உருளையா பறக்கும்.
செய்தாலும் செய்வடா நீ.
எங்க அம்மா பேர் கேட்டா எங்க தெருவே அழகு தெரியுமா?
என்ன பேரு?
அகண்ட காவேரி.
மாப்பிளை, நானா மாப்பிள?
யார் ராஜா? என்னடா?
உமா போண்டா கடை போட்டு நாளைக்கு போடுறாங்களா?
ஏ எங்க அம்மா போண்டா சாப்பிட்டுக்கிறியா?
நான் தான் முதல் முதல் சாப்பிட்டேன் உமா போண்டாவை. ஒரு ஒரு போண்டா பெருசு பெருசா இருக்கும்.
ஏ அதுக்கு முன்னே எங்க அம்மா போண்டா பெச்சு வச்சாத்துரா. இப்ப போண்டா சுருங்கி போச்சு, எண்ணெய் வேலை அதிகமாகி போச்சு.
ஏன் மாப்பிள உங்க பையன் போயிட்டாரு?
உங்க அம்மால தள்ளிக்கின்னு போட்டாரு.
ஏய் போய் சொல்லு உங்க அம்மா கிட்ட, போண்டா சாப்பிட ஆசையா இருக்குது, நாளைக்கு வரேன்.
நானா எங்க அம்மா போண்டா சாப்பிட்டுக்கு ஆசை ஆகுதா?
ஆமா மாப்பிள.
எனக்கு கூட ஆசை ஆகுது.
என்னாச்சு?
நீ எப்ப சாவ?
ஏய்
அதில் தான் வயிறுல கை வைடா. சார் யார் சார் அவன் லூசு மாதிரி பேசிக்கிறான்?
டேய் பிடி மாஸ்டர், அது மாதிரி பேசாதீங்க.
சார் பிடி மாஸ்டர் பாவாடை கட்டிக்கிறாரு.
ஏய் நைட் ஆனா நைட்டு போட்டு வர்றவரு.
ஓ அப்ப பிடி மாஸ்டர் இல்ல, நைட்டி மாஸ்டர்.
ஏய் அமைதியா இருங்க.
Sir PT master sir, நண்டுமார் கம்பெனியா பாவாடை.
ஆமா ஆமா வாயாது.
ஆயுத பூஜைக்கு பிரிவில் பாவாடை ஏத்துக்கோ.
ஏய் சும்மாரா. தவனம் என்னத்து பிச்சுக்கின?
பிச்சினை சார். ஐயோ ஆமா சார்.
பிரசன் சார். மல்லிகா, சரவணன்,
மல்லிகா மாடு வாட்டு போட்டா சார். அவங்களுக்கு கரும்பு கட்டுறாங்களா? கரும்பு கட்ட தூக்கி போட்டுக்கிறான் சார்.
சுபாசினி.
சுபாஷினி வயசுக்கு வந்துட்டா சார்.
ஏய் மச்சான் உனக்கு எப்படி தெரியும்?
எப்படா
ஏ மச்சான் உனக்கு தெரியாதா? அவங்க மாமங்காரெல்லாம் கோபாலையா அவன் தென்னங்கிட்டு மாங்கத்துல வச்சு போனான். என்னடான்னு கேட்டா சுபாஷினி வயசுக்குன்னு வந்துட்டா.
ஏய் வயசுக்கிட்டா மச்சான் ரவ கூட
புட்டு குத்தாங்க வாய். ஏய் மாத்தா எனக்கே கட்சியில ரவோன்னு துவச்சு குத்தாங்க கம்முன்னுறா. நானே கடுப்புல வந்து உக்காந்துக்கிறேன், நீ வேற பங்கு கேட்கற.
ரஜா மறிகழுந்து? உங்க ஊர்ல நடக்கிற அத்தனை விஷயம் உனக்கு தெரியுது எப்படிமா அதெல்லாம்?
சார் நான் கிளாஸ்க்கு மானிட்டர் இல்ல, காலையில எழுந்துட்டு ஊரை ஒரு சுத்தி சுத்திட்டு பசங்களாம் என்ன பண்றாங்கன்னு பாத்துக்கிட்டு அதுக்கப்புறம் பையன் எடுத்துன்னு வருவேன் சார்.
அட ஆஹா, வேற வேலை என்ன ராஜா?
சார் பையில அடிக்கா சார், பையில பேம்பஸ் வச்சுக்கிறேன்.
ஏன் பேம்பஸ்
கம்யூனிட்டியா காம்பச்சர் ஆள் பேரு காம்பச்சர் அவட வச்சுன்னு வருவா.
பேம்பஸா?
ஏன்னா
காலை எழுந்து படிக்கிறதில்ல ஒரு சத்ரா அவரை.
வாய் காலையில் எழுந்துடுமே படுத்துக்கணுமா?
இன்னும் சூப்பர் நம்மளுக்கு
டேய் காலை 5 மணிக்கெல்லாம் எழுந்துக்கணும் தெரியுமா?
5 மணிக்கெல்லாம் எழுந்துக்கணுமா சார்?
ஆமா,
4:55க்கே வந்து எழுப்பி விட்டுறீங்களா?
அதையும் செய்யறேன். ஏண்டா உங்க நல்லதுதான் சொல்றேன்டா.
ஏன் சம்பளம் வாங்குறீங்க செய்யா?
காலையில எழுந்து படிச்சா தான் நம்மளுக்கு மெமரி பவர் அதிகமாகும்டா.
சார். மெமரியா 32 GB 16 sir.
CP அதுலடா ஞாபக சக்தி அதிகமாகும். நம்ம படிப்பது மனசு தங்கும்.
My God. Okay okay.
சரியா? சரி சரி, எல்லாரும் வந்தாச்சு, முடிஞ்சது.
வந்தா சார்.
நேத்து வீட்டு பாடம் கொடுத்த படிச்சிட்டியா இல்லையா?
சார் மனப்பாடம் பட்டு சார்.
ம்,
ராத்திரி பிள்ளை எங்க அக்கா பக்கத்துல பத்துக்கிட்டு பாட ஏத்துனேன் சார்.
ஏன் அங்க படுத்தாதான் பாடம் ஏறுதா?
எங்க ஊர் சின்ன ஊர் சார். எங்க அப்பா எங்க அம்மா உள்ள பத்துவாங்க, சின்ன மேல பாய போட்டாங்கன்னா நானும் எங்க அக்காலும் பத்துவோம்.
உங்க அக்கா தான் சொல்லி கொடுத்திருக்கா.
ஆமா சார்.
சொல்லு.
பூச்சி ஊச்சி கம்பு தட்டு விட்டா பிரிச்சு கட்டு காத்துக்கு ரெண்டு கட்டு கையில கையங்கடா தோலை உரிக்கடா தொண்டைகளை ஏத்தடா ஏத்தடா நீ ஏத்தடா.
ஏத்துற தோலை உரிக்கிற ராஸ்.
ஓய் என்ன வாஜா சும்மா வச்சுக்கிறாரு
வாஜார் வீட்டுல சண்டை பழுக்குது. வாஜார் தம்மா அடிக்க முடியாது, அதனால நம்மள போட்டு நவுத்துறாரு.
ஆமாமா சண்டை ராஸ்கல். என்னடா சொல்லி கொடுத்த உனக்கு?
என்ன சார்?
அறம் செய்ய விரும்பு.
அறம் செய்ய இரும்பு. அறம் எதனால் செய்யப்படுகிறது? இரும்பினால் செய்யப்படுகிறது. ஆகவே அதற்கு அறம் என்று பொருள்.
மச்சான் எப்படிரா
ஏய், அறம் என்றால் அது இல்ல.
என்ன சார்?
அறம் என்பதற்கு தர்மம் என்று ஒரு பொருள்.
தர்மமா சார்?
தர்மம் செய்ய ஆசைப்படு.
இருந்தா பண்ண மாட்டோமா? நாங்களே தான் வேன் எடுத்துக்கிட்டு சுத்திக்கிறோமே.
ஏய், நீ தர்மம் செய்ய நினைச்சால கடவுள் நிறைய கொடுப்பாரா?
வரும்போது பண்றேன் சார்.
நம்ம எண்ணுகின்ற எண்ணம் தான் நம் வாழ்க்கையாக அமையும்.
அப்படியா சார்?
உனக்கு என்ன சொல்லி கொடுத்தேன்?
சொல்லு சார்.
ஆறுவது சினம்,
ஆறுவது சோறு, மீறுவது சாம்பார், சாப்பிடுறது ரசம், அப்பளம் பொரியல், வடை, பாயாசம், கறிக்குழம்பு முட்டை, மீன் குழம்பு முட்டை, எல்லாமே.
ஆம்லேட் ஆஃப் ஆயில் பொடி மாசம் வச்சான்.
ஒன்னத்தை விடாத எந்த பரிசுக்காம் பாரு ராஸ்கல் சாப்பாட்டுறா. சரி சரி, அதெல்லாம் விடுங்க, ஒழுங்கா படிக்கணும் சரியா?
சரி சார்.
இன்றைக்கு யாரோ புதிதா மாணவர் வராங்க, வரட்டு பார்க்கலாம்.
மச்சான் யாரோ புதுசா சேர்த்துக்கிறாங்க போல இருக்குடா.
யாரா வாய்?
சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம், வாங்கம்மா, வாங்க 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 வாங்க.
மச்சான் வாத்தா ஸ்கூலுக்கு பிகிர் வந்துக்குதுடா.
ஆமா வாய்.
ஓய் வயிறு வாங்க தேதி எது?
எந்துடா அது?
ஐயோ ஓசில குத்தா கூட எனக்கு வேணாண்டா எப்பா, நீயே ஊத்தி வராத.
போடாடே.
கம்மிடுறா.
வாய் எங்க ஆளு என்ன வாச்சிருக்கிறா. வாய் வாத்தா எனக்கு வீட்டு வாச்சிரா.
ஐயோ, என்ன சொல்றா?
நம்ம 10 நாள் தேதி மாதிரி என்ன பண்ணுத்தியா?
போடா.
வாய் வயிறு மக தேதி வந்துருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆ வரலடா, வரலடா,
டேய் மச்சான் வந்துருக்குண்டா. இந்த மாதிரி விஷயத்துல உனக்கு அனுபவம் பத்தாது வந்துருக்கும்.
மொத்த வரலடான்ட்டேன்.
ஏய் 4 கடை கரும்பு பத்திண்டா.
ரெண்டு மூட்டை மாங்காய் பஞ்சம், மொத்த ஒரு கத்த முருங்கை பஞ்சம்.
ஏய் குத்து மல்லாட்ட பத்திண்டா. ஏய் எனக்கு தெரியாதாப்பா?
எனக்கு தெரியாதா?
ஓத்த தாமல் தட்டாலே வெட்டுருவேன்.
ஏ உம்மளை காக்க
ஏய் என்னடா பேசுறீங்க?
டேய் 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 இரு, நீ வந்து சென்றா வரலன்னா என்னது வந்தது?
தூக்கி வர்றேன்.
வா சார், வயிறு பொண்ணு வயசுக்கு வந்துச்சுன்றா வரலன்றா சார்.
தலைமையிலே போற மாதிரி இந்த வயசு என்ன வார்த்தை?
அம்மா வந்துட்டு தானே.
சரி அறிவுல உனக்கு தானே முடிச்சவன உதவாங்களே.
என்ன ஏய் வந்த வரலன்னு சொல்லிட்டு போயா சொன்ன.
ஏய் சரி வாங்கி போடு.
ஐயா சொன்ன என்ன தினத்தந்தி பேப்பர்ல போடுறாங்க.
ராணிங்கண்ணே
மச்சான் பேசிக்கிட்டே இருக்கும்போது சைடுல என்ன பார்த்து சிரிக்கிறான். வாய் ஐயோ இந்த கடவுள் ஏன் தான் என்ன இவ்வளவு அழகா வச்சாலும் தெரியல.
ஐயோ,
வாய் பட்டாம்பூச்சிடி ஏன் பட்டாம்பூச்சிடி கொட்டாங்குச்சிடி நான் கொட்டாங்குச்சிடி பல பலனி மின்னும் பவள கண்ணாடி பக்குவமா வந்து நில்லு மாமா முன்னாடி. அழகே அழகே உன்னை மனைவி காக்கவா உங்ககிட்ட ஒண்ணு சொல்லணும்.
இன்னும் ரெண்டு வைக்கணும், அப்பதான் உருப்பட போறேன்.
தலை ஏத்துறாடி, எங்கடா போய் அடிச்சுக்கிட்டு? ஒரு பாட்டு பாடினா எப்படிடா பாட்டு பாடுவாங்க? அப்ப எப்படி பிகர் இருந்து நம்ம மடியிலையா பாட்டு பாடுற கரமா ஊற்றி பாட்டா ஊற்றிக்கிற ஒரு பாட்டா?
என்ன மச்சான்? ஏய் எங்க ஆள் எதுக்கு அசிங்க பத்தாது வாய்.
பாட்டுல எப்படி பாடணும் தெரியுமா? காலத்துக்கு ஏற்ற நியூ சாங்ஸா பாடணும்.
நியூஸ் சாப்பிட்டா
ஆமா, சக்கல்லக்க பேபி சக்கல்லக்க பேபி லவ் பண்ண தோணு.
அடி வாங்க சொல்ற ராஸ்கல்,
பைய ஊரா முட்டு பை சார், சும்மா அடிக்கிறார்.
சொடச்சு போடு. அமைதியா இருக்கு.
நீ கம்முன்னுடா.
அம்மா உன் பேர் என்னம்மா?
என்னோட பேர் சாந்தி சார்.
அமைதிக்கு பெயர்தான் சாந்தி, உந்தன் அருகினில் நான் அடி சாந்தி சாந்தி என் சாந்தி.
வா.
எங்க வாழ்த்து சாந்தி?
சார் தட்டு அடிக்காது சார், சும்மா ஓட்டாய் போச்சுன்னா ஏற்கனவே சாம்பார் வேற தண்ணியா வைக்கிறீங்க, மொத்தம் வீட்டுக்கு போறதுக்குள்ள கீழே ஊத்திக்கோ.
ஏன் ஆகட்டுமே, ஊத்துட்டோம். பாட்டு பாடாதீங்கன்னா பாட்டு பாடுங்கிறாரு அவரு.
சாம்பார் தண்ணியா வைக்கிறீங்க சார். நான் கூட கேட்கலான்னு இருந்தேன் சார்.
என்ன
சோறு போடுறேன் போறது ஒரு நாளைக்கு கூட போட மாட்டேங்க சார். ஒன்னு அப்படி செய்யலாமா?
ஏண்டா?
அச்சு பருப்பு பங்கிட்டு கொடுத்துருங்களா?
ஆமா, கரும்பெற்றார் பங்கிட்டு தராங்க. என்ன சத்தான ஒரு முறுக்கெல்லாம் கடைஞ்சு ஊத்துறாங்க, சாப்பிடுறது தானே.
துட்டு வாங்கல, கறி மீன் ஆக்கி போடுவானா?
டேய் எருமாடு, அதெல்லாம் சாப்பிட கூடாதா?
கீரை குழம்பு கஞ்சி ஊற்றி விட்றீங்க, அவன் தூணு விட்டு பேஜ் நடக்கிறான்.
அதுதான்டா தாவர உணவு தான் உடலுக்கு நல்லதுடா.
நீச்சல் நட்டி வைக்கிறீங்க குழம்பு போய்.
உன் பேர் என்னம்மா?
என் பேர் சத்யா சார்.
சச்சாவை தேடி நானும் ஒரு காலம் போன.
போவ வாங்க பாரு பாரு ராஸ்கல். அம்மா சாந்தி வாங்க உட்காருங்க.
வாமா உக்காரு ராஜா.
சத்யா அப்படியே உட்காருமா.
கம்னு உதவாங்க.
ஏய் மாமா தானே கம்முன்னு இருக்கணும், அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது.
கை வைக்காதடா,
ஏ கம்முன்னு உக்காரு. ஏன் இந்த மாதிரி பண்ற? கம்முன்னு உக்காரு.
போடுதா.
உனக்கு நான் இங்கிலீஷ் எல்லாம் கத்து தரேன், கம்முன்னு உக்காரு. நவுந்து உக்காரு.
சும்மா இருடா, ஏறமாட.
ஏ இங்கிலீஷ் அந்த பாட்டு ஓ காட் பியூட்டிஃபுல், ஓ காட் பியூட்டிஃபுல் கத்து.
கம்னு
ஏய் டேய் ஒதுக்கா, லேடிஸ் மேல கை வைக்க கூடாது. இதெல்லாம் எனக்கு சுத்தமா பிடிக்காது தெரியுமா? யாருக்கு யாரும் டிஸ்டர்பன்ஸ் கொடுக்க கூடாது. அவங்க அவங்க இடத்துல அவங்க அவங்க உட்காரு.
சார், இவனை பாருங்க சார்.
டேய் டேய் டேய், அவனை சொல்லிட்டு நீ என்ன செய்யற?
சார் அங்க கொலை பறக்கு சார்.
நீயே ஒரு கொலைவுதான், ஒழுங்கா தள்ளி உட்காரு.
தள்ளி தான் உட்கார்றேன் சார். டேய் சார் தள்ளி தான் உட்காரு சார், தள்ளி தான் உட்காரு சார்.
தள்ளி உட்கார்றா, தள்ளி உட்கார்றா, தாய் தள்ளி உட்கார்றா.
43 பேர் உட்கார கிளாஸ்ல 53 பேர், 10 பேர் எக்ஸ்ட்ரா இருந்தா எடுக்க மாட்டாருங்கண்ணா சார்.
அதுக்கு பெண் பிள்ளை வேலை யாரு உட்காருவியா?
ஐயா என்ன பெரிய வச்சுக்கினாங்களா?
என்ன வேலை இது?
ஏய் என்னடியா?
டேய், பெண்களுக்கு தனி இடம், ஆண்களுக்கு தனி இடம்.
என்ன
மேல வந்து உட்கார எருமாடு. இவன் மூஞ்சி பாரு இவனுக்கு. ஐயே
ஏப்பா இது கைப்படாத ரோஜா பழுக்குதுடா, மேலே ஏறி உக்காயிட்டாங்களா? ஐயா அவ்வளவு கௌரவமா இருக்கிற வீட்டுல இருக்கு தண்ணிய இங்காட்டி வார்த்தை கொடுத்தாங்க.
டேய், ஐயோ
டேய் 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 டேய், என்னடா செய்யறா?
என்ன அவ்வளவு ரோசமா பேசுறாடாவா? இருக்கிற இடத்துல அட்ஜஸ்ட் பண்ணி உட்கார வேண்டியதுதான்.
டேய், என் அம்மா கிட்டே சொல்லுவேன் நானு.
வாத்தாளான்னு சொல்லி தனியா பள்ளிக்கூடம் கட்டி விட்டு சொல்லு.
ஏய் வாடா அடி.
வாத்தா என்கிட்ட பேசக்கூடாது
டேய் என்ன பார்த்துட்டு இருக்க? ரொம்ப சீது. அமைதியா.
சார். இன்னைக்கு வந்து பண்ணி யாரோ பேசுறா?
அதுக்கு
என் அனுமதி இல்லாத மேல கை வைக்கூடாது.
ஏய் சீ ஓடா போல.
மாமா தானே
ஏய் சீ வாய் போடுறா. யாருக்கு யாரு மாமா
ஒண்ணுமே மேல கை வைக்கிறா. வாய் என்ன புரிஞ்சிச்சா? ஏய் என்ன புரிஞ்சுறியா? பட்டாம்பூச்சி அது போயிடுச்சா?
ஏய் அமைதியா இருங்க.
பட்டாம்பூச்சிக்கு எல்லாமே பயப்படுவாங்க.
அம்மா சாந்தி, அடடா என்ன பணிவு பத்தி
சொல்லுங்க சார்.
ஏய் ஏய் ஏடி ஏண்டா?
டேய், ஒரு வாத்தியார் கூப்பிட்டா எழுந்து நின்று பதில் சொல்லணும்.
ஓய் வாத்தியார் என்னைக்குன்னா கூப்பிட்டு நம்ம எழுந்து மரியாதை கொடுத்துக்கிறான்.
கிடையாது வாய்.
நல்லா இருக்கிற பசங்களா கெட்டுருவா பத்து மச்சாவா?
நீங்க தான் கெடுக்கிறீங்க.
ஆ ஆ
பெரியவங்களை பார்த்தா வணங்கணும்டா, வணங்கினா தான் நம்ம வாழ்க்கையை மணக்கும்டா.
அப்படியா சார்?
ஆமா.
ஏய்
டேய் மத்த உன் ஆள சைட் அடியா? ஏன் உன் ஆள் அழகா இல்லையேன்னா?
அது என்ன பாக்குது வாய்.
எங்க ஆள் எவ்வளவு அழகா இருக்கிற, நான் சைட் அடிக்கிறேன், நீ உன் ஆள சவுட்டிடுறான். ஏய் ஐயோ,
என்னடா ஈயா பையா
I love you.
தலைமையிலே போடுவேன். பள்ளிக்கூடம் இது.
143.
ராஸ்கல், படிக்கிற வயசுல படிக்கணும், இல்லைன்னா வாழ்க்கையில உருப்பட முடியாது. நான் வச்சுங்க
மச்சான், எந்த விஷயத்தையும் பப்ளிக்கா பண்ணக்கூடாதுடா, கம்முனிடுறா. என்ன உங்க ஆள் சிரிக்க மாட்டேன்னு பாத்தியா?
என்ன பப்ளிக்.
ஐயோ மச்சான், உங்க ஆள் வெத்தலை பாக்கலாம் போடு மழுக்குறா.
ஓய் எல்லாமே போடுறா. ஓய்
ஒருத்த வெத்தலை பாக்கு வாங்கி கொடுத்தா சாக போற நீ போ.
பேக வச்சுக்கிறா தனியே போ.
டேய் டேய், ஒரு விஷயம் தெரியுமா? பான் பிராக்கு, பீடி, சிகரெட் இதெல்லாம் தான் பண்ணக்கூடாது. வெத்தலைப்பா கொண்டு மருத்துவ குணம் நம்மளுக்கு ஜீரணமாகும், ஆன்ம பலம் அதிகமாகும். அதுல பல வைத்தியங்கள் இருக்குடா. அது போடலாம், தவறு இல்லை.
ஏன்னா வாத்தியார போட்டுங்கிறாரு, அதனால தான் சொல்றாரு.
சரி சார். சார் நாளைக்கு அப்ப கொண்டாடுற துட்டுல மொத்தம் வெத்தலை பாக்க வாங்கி வந்துரு சார். எல்லாரும் கும்பலா போட்டு தூக்கி நடக்கலாம்.
ஏய் சீக்கிரம் வெத்தலை பாக்க வாங்க சொல்றேன்.
மச்சான் இல்லடா.
ஏய்,
அவங்ககிட்ட பேசக்கூடாது, என்கிட்ட மட்டும்தான் பேசணும். அவ ஆள் என்கிட்ட பேசிட்டா கம்முன்னு தானே உட்காந்துக்கிட்டான்.
ஓய் ஓய் நம்ம கூட மாத்திடலாம்டா. 80 ரூபாய்க்குறான்டா கூலி. இப்போ வேணாடா மச்சான், நம்ம வெத்தலை பாக்கு மாத்திக்கலாம்டா.
ஐயோ
நம்மளாம் எனக்கு பார்த்தா என்னையா ஜாகிரீனியா படா.
பள்ளிக்கூடத்துல வந்து என்ன பேசிட்டு இருக்கீங்க?
எப்படி நம்ம ஏறுமை ஏறுமை.
தோலை உரிச்சு விடு ராஸ்கல். அமைதியா. அம்மா சாத்தி, இன்றைக்கு முதல் முதலா உனக்கு திருக்குறள் சொல்லி தரப்போறமா.
எனக்கு நீங்க சொல்லிக் கொடுங்க சார்.
ஏய் பாத்தியா என்ன ஆர்வமா இருக்கு குழந்தை?
ஆமா சார், சீக்கிரம் முன்னுக்கு வந்துடும் சார்.
என்ன முன்னுக்கு ராஜா?
சார் பச்சு முன்னுக்கு வந்துடும் சார்.
வாழ்க்கையில் முன்னுக்கு சொல்லு, பாவனை சரியில்லை.
அதான் முன்னுக்கு வந்துடும்னா இப்படி காமிச்சா நீயே தப்பா நினைக்கிறா.
அமையார் அம்மா சொல்றியம்மா?
சொல்லுங்க சார்.
பாரு குழந்தை ஆர்வமா இருக்கு.
ஆமா சார், நான் தான் சார்,
ஸ்கூல் லீடர் நீதானே? குழந்தைக்கு திருக்குறள் ஏற்றியது யாருன்னு சொல்லித்தா.
நான் சொல்லித்தரேன் சார்.
சொல்லித்தா.
பாப்பா
அண்ணா
ஐயோ ஐயோ மச்சான், உன்னை அண்ணான்னு கூட்டிட்டாடா. செம் செம் பப்பு செம்முடா.
பள்ளிக்கூடம் விட்டு வாத்தியார் போட்டான். அண்ணனை மாமனா நான் டீல் படிக்கிறேன் வாத்தா, நீ மூடிக்கு நோக்காரு. வாத்தியார் கேட்கறால சிக்னல் கொடுக்குறான், எனக்கு தெரியலையா? கவனிடுறா. பாப்பா, திருக்குறளை எழுதியது யார் தெரியுமா?
சொல்லுங்கண்ணா. யாரு?
சாலமன் பாப்பையா
தேனிமான் தேனிமான்.
சார். அவர் தான் டெய்லி டிவில சொல்றார் சார்.
டேய், தினம் ஒரு குறள் விளக்கு முறை சொல்லார், எழுதியவர் அவர் இல்ல.
அவர் இல்லையா சார்?
ஆமா
ஆ
ஆண்கள் வருகத்தே கெடுக்கிறடா மச்சான். நீ ஸ்டூடெண்டே நீ கிடையாதுடா.
நானு
நீ பின்ன என்ன தெரிஞ்சா தொழில கம்முன்னு உட்காரணும்.
என்னடா
ஏன்னா அதிகமா லேடிஸ்லாம் என்ன நினைப்பாங்க நம்மளை பத்தியா?
என்ன மச்சான்?
ராஜா, உனக்கு தெரியுமா?
எல்லாமே கத்து வச்சுக்கிறேன் சார்.
ஐயோ ரொம்ப தெரியும் உனக்கு.
சொல்லு, திருக்குறளை எழுதியவர் யார்?
கேள்வி மட்டும் கேளு. பாலகாட்டு குஞ்சுமணி.
குண்டு மலை தலைமலை போற ராஜா, நீங்க யாரா சொல்லுங்க மாத்திரு. எழுது எழுது, தைரியமா சொல்லுங்க, எழுது சவுண்டா சொல்லுங்க.
எழுந்து எழுந்து சொல்லு.
ஏய் ஸ்டாண்ட் அப் மேன், ஏய்
யாரு தைரியமா எழுந்து சொல்றது? அவங்களுக்கு எழுந்து சொல்லுங்க பார்க்கலாம். யாரா ஒருத்தர் தைரியமா எழுந்து சொல்லணும்.
நீ சொல்ற எழுந்து எழுந்து
ஏ ஏ ஏன் சொல்லு.
ஏன் சொல்லு.
குழந்தைங்க எல்லாரும் கொஞ்சம் கை தட்டுங்கம்மா. 6 ரூபாய் எழுதுட்டாங்க. சொல்றாரு.
ஸ்டாண்ட் அப் மேன், ஏய் கை தட்டு.
கை கட்டு.
திருக்குறளை எழுதியது யார்? தயவு செய்து என் கிளாஸில் சேராத உட்காரு. சார் கேட்டவொடனே சொல்றான் சார், அவன் தேர மாட்டான் சார்.
ஏய் பாரு, குழந்தைங்க என்ன ஆர்வமா சொல்றான் பாரு. இந்த மாதிரிதான் இருக்கணும் பிள்ளைங்க.
கேட்டவொடனே சொல்லிட்டாங்க நம்ம மரியாதை போயிடும் சார்.
ஆமா ஆமா சொல்றியம்மா.
ஆ
அகர முதல் எழுத்தெல்லாம் ஆதி பகவன்.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன்.
இங்க மந்திரமா போட்டுக்கிறான்.
சார் மொத்த குசு பாருங்க சார்.
பாடத்தை கவனிக்காம எங்க படிக்கிறது ராஸ்கல்.
என்னடா டேய் கோயிலுக்கு என்ன பாரியா?
மேல்மலையனூர்.
சீக்கிரம்.
அகர முதல் எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
அகர முதல எழுத்தெல்லாம்
சொல்லுமா.
ஆதி பகவன் முதற்றே உலகு.
ஆஹா, இன்னொருத்தர் சொல்லுமா.
சொல்லுங்க சார்.
கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக.
கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக.
ஆஹா, தீனி தீனி மாடு பள்ளிக்கூடம் இன்னைக்கு தானே வந்தது.
தீனி தாம.
ஆமா சார்.
குழந்தை என்ன அடிக்குதா, என்ன அழகா படிக்குது பாத்தியா?
சார் பக்கத்தில் நிக்க வச்சு ஏத்துறீங்க, அதுக்கு ஏறுது. எங்களை இவ்வளவு தூரம் உட்கார வச்சா எங்க ஏறான்?
கிட்டவாமா.
ஏன் போட்டு நவுத்துக்கா?
ஏண்டா என்ன
சார் நீ ரொம்ப துரோகம் பண்ற சார். ஆம்பளை பசங்களுக்கு சொல்லும் போது நீட்டா சொல்லி விட்டுற, லேடிஸுக்கு சொல்லும் போது மட்டும் விட்டு விட்டா சொல்ற.
அப்படியா? பார்க்கலாமா?
நீட்டா சொல்லு சார்.
சொல்லுமா, சொல்லு சொல்லு.
சார் அதுக்கு என்ன சொல்ல சார்?
கற்கை நன்றே கற்கை நன்றே.
கற்க நன்றே கற்க நன்று
இருமா. கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை பையனும் கற்கை நன்றே.
கற்க நன்றே கற்க நன்று பிச்சை பையனும் கற்க நன்று.
சார் தப்பு தப்பா சொல்லுது சார்.
தப்பா?
சார் அந்த திருக்குறள் அதுமே சொல்லக்கூடாது சார்.
என்னடா யார் சொந்த
திருக்குறளை எப்பவுமே தப்பா சொல்லக்கூடாது.
எப்படிமா சொல்லணும்?
அந்த திருக்குறள் நான் கரெக்டா சொல்லட்டுமா?
சொல்லு.
கடிக்கும் நண்டே கடிக்கும் நண்டே பிடிக்க போனால் விரலும் துண்டு.
போற ராஸ்கல். குழந்தை சரியா சொல்லு, முரண்பாடா சொல்லிங்க. மணி சொல்லுமா.
பாட்டி எழுந்திருமா?
பாத்தியா குழந்தை பாரு, ஆர்வமா இருக்கு பாரு. பெண்ணின் பிறந்த கை யாவுல கற்பெனும் திண்மை உண்டாக பெறின்.
பெண்ணின் பிறந்த கை யாவுல கற்பேன் திண்ணை பெண்ணாக
இங்க பாரு, இங்க பாரு, படிப்பு கவனி, அவனை பார்க்காத.
நான் யாருமே பார்க்கல சார்.
சொல்லுமா. திண்ணை உண்டாக பெறின்.
திண்ணை பெண்ணாக
ஒழுங்கா சொல்லிட்டு
அவனை பார்த்து சிரிக்காதம்மா, ஏமா சிரிக்கிற? சரி, என்ன திருக்குறளுமா?
இதுக்கு நம்மளே மேலாக்குது.
டேய், நீ அந்த பக்கம் திரும்ப ஒழுங்கா சொல்ல பாரு குழந்தை. திரும்படா, சொல்லுமா, நீ சொல்லுமா. யாகவர் ஆகினும் நாகாக்க
யாகவராயணம் நாகாக்க காவாக்கால்
காவாக்கால் சுவாகாப்பர் சொல்லிடுக்கப்பட்டு.
சோகாப்பா சொல்லி நிற்கப்பட்டு.
மச்சான் பாச்சார் என்ன சொன்னா தெரியுதா? யாருக்கு தெரியாது அந்த பொண்ணை காவாய் காவாய் சொல்றாங்க. ஐயோ ஐயோ ஐயோ
அட பாவில பாவில, என் மானத்தைய வாங்கிட்டு போல இருக்க.
சார் நீ தானே காவாய்க்கா காவாய்க்கா?
காவா இல்லடா, யாகவர் ஆகினும் நாகாக்கணும். ஒரு மனிதனாக பிறந்தால் எதை காக்கிறோம் இல்லை, நாவை காக்க வேண்டும். இந்த நாவை அடக்கலன்னு வச்சுக்க, சொல் என்ற குற்றத்திற்கு அகப்படுவோம்.
அப்படியா சார்? அதாவது ஒரு பொருளை கொட்டிட்டா அள்ளிடலாம் முடியாது சார்.
ஒரு வார்த்தை விட்டா மீள முடியுமா? அதுதான் சொல்லி வார்த்தைக்கு அடிமை, சொல்லாத வார்த்தைக்கு நம்ம ராஜா.
சார் நீ காவாய்க்கா காவாய்க்கான்னு நான் அதான் காட்டு பார்த்தேன்.
காவால ஏறி ஏரியில மீன் பிடிக்கிற அந்த புத்தி தான் உனக்கு வரும்.
5 லட்சம் ரூபாய் குத்தி ஆளை எடுத்துட்டு மது தந்து விட்டு சொல்றியா?
ஆமா ஆமா, இருமாடு இருமாடு. டேய், திருக்குறள் உலகத்துல எல்லோரும் போற்றக்கூடிய பொதுமறை நூல்ரா, அதை எல்லோரும் படிக்கணும்டா, சரியா?
பையன் ஸ்கூல் வந்துட்டானா? பெரியப்பா
டேய் இருமாடு, திருக்குறள் உனக்கு தெரியுதா இல்லையாடா?
யாரு சார்?
உனக்குதான்.
எனக்கு திருக்குறள் தெரியாதா? நான் சொல்லட்டுமா?
சொல்லு.
ஆட்டலில் ஆட்டல் மாவாட்டல் அவ்வாட்டல் ஓட்டலில் ஆட்டப்படும்.
அந்த அந்த வேலையை செய் போ. உனக்கு தெரியுமாடா?
சரி சார்.
சொல்லு.
தீனால் சுட்ட பீடி உள்ளார மாறாது, நாவினால் சுட்ட வடை.
ஆமா, கேடி பீடி கீடி வடகரெல்லாம் சொல்லிங்க பாரு. எருமாடுங்க உங்களை பார்த்து குழந்தைங்களாம் சிரிக்கிறாங்க, கேலி செய்றாங்க பாரு.
ஏய் ஏன்டா சிரிக்கிறா?
ஆமா, திருக்குறள் சொல்லுவாங்க தான் சிரிக்கிறாங்க. சரி, அதை விடுங்க. ஒரு எளிமையான கணக்கா சொல்லு பார்க்கலாம்.
சார் கணக்கா சார்?
ஆமா, கரைச்சி ஊத்திட்டு போறாங்க.
நான் கணக்குல புலி சார். அது இல்ல சார், புலி சார். எதுல வேணாலும் கேளு, எப்படி வேணாலும் கேளு, எதுல இருந்து வேணாலும் கேளு சார். நான் ரெடி சார்.
ஒரு கிலோ மிளகாவை,
காஞ்ச மிளகாய பச்சை மிளகாய சார். வாத்தியாரிய மாட்டிக்கிட்டு வர்றான்.
சூப்பர் ராய்.
ஏய் எந்த மிளகா இருந்தாலும் பரவாயில்ல, அதை இருவருக்கு பகிர்ந்து கொடுத்தால் என்ன வரும்?
சரி சார். அவங்க ரெண்டு பேருக்கு சீது பேதி வரும் சார்.
உங்க ரெண்டு பேருக்கு வரலையே.
அவ்வளவு மிளகாய் சொன்னா சீது பேதி தான் வரும் சார்.
டேய், ஆளுக்கு அரை கிலோ வரும். நான் கணக்கு தான் கேட்டு, சாப்பிடுறது கேட்கல.
அரை கிலோ சொல்லுமா?
ஆமா.
தெரிஞ்சிச்சு, நாளைக்கு சொல்றேன் சார்.
சரி, இன்னைக்கு பள்ளிக்கூடம் முடிந்தது, வீட்டுக்கு கிளம்பலாம்.
ஐயோ
சார் மத்தியானம் சோறு போடல சார்.
இப்பதான் வேகுது, எழுந்துருங்க.
எங்களை பார்த்தா தான் வேவும் சார்.
கடவுள்.